வணக்கம். 2021 அமெரிக்கா முழுமையாக ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறும் வரை afghanistan அரசுடன் மிக மிக நெருக்கமான உறவை கொண்டிருந்தது இந்தியா. அன்றைய நிலையில் அமெரிக்காவிற்கு பிறகு afghanistan அரசிடம் அதிக செல்வாக்கை பெற்றிருந்த நாடு ஒருவேளை இந்தியாவாகத்தான் இருக்கும். ஹமீத் கர்சாயி அரசுடனான மோடி அரசின் உறவு மிகச்சிறந்த நிலையில் இருந்தது. ஆனால் தாலிபான்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு நிலைமை தலைகீழாக மாறியது. இந்தியா தாலிபான்களை அங்கீகரித்திருக்கவில்லை. ஆனால் பில்லியன் கணக்கான டாலர்கள் இந்திய முதலீடு ஆப்கானிஸ்தானில் கொட்டி கிடக்கிறது. அதோடு சில நோக்கங்களும் உள்ளன இந்தியாவிற்கு அங்கு. தாலிபான்கள் நாம் ஒத்துழைத்து செயல்படலாம் என்று தொடர்ந்து இந்தியாவிடம் வலியுறுத்தி வருவதை நாம் அறிவோம். afghanistan தமது முதல் எதிரியாகவும் அச்சுறுத்தலாகவும் பாகிஸ்தானை பார்ப்பதுதான் அதற்கான மிக முக்கியமான காரணமாகும். பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள ஆப்கானிஸ்தானின் நிலப்பரப்புகளை திரும்ப கைப்பற்றுவதற்கு இந்தியாவின் உதவியை எதிர்பார்க்கிறது afghanistan. அதன் மூலம் நமது கில்ஜித் பால்டிஸ்தான் திரும்ப கிடைக்கும் என்பது இந்தியாவிற்கு ஒரு நன்மையாகும். நாங்கள் இங்கிருந்து அடிக்கிறோம், நீங்கள் அந்த பக்கத்திலிருந்து அடிக்கத் தொடங்குங்கள் என்று தாலிபான்கள் சாதாரணமாக கூறுவதை நாம் காணொலிகளில் காண முடிகிறது. அவை அதிகாரப்பூர்வமான தாலிபான் அரசின் அறிக்கைகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கைபர் பக்துங்வா பகுதியை தங்களுடைய நிலமென்று நீண்ட காலமாக உரிமை கோரி வருகிறது afghanistan. அந்த பகுதி ஆப்கானிஸ்தானின் பாகமாக இருந்தது என்பது உண்மையாகும். அதனால் அதை கைப்பற்ற வேண்டும் என்று தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது தாலிபான் அரசு. அதே நேரம் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள கில்ஜித் பால்டிஸ்தான் காஷ்மீரின் பாகமான பகுதியாகும். அதை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் இந்தியாவிற்கும் உள்ளது. அதனால் நாம் ஒன்றாக சேர்ந்து நிற்கலாம் என்று நீண்ட காலமாக கூறி வருகிறது தாலிபான் அரசு. என்னவானாலும் மத்திய ஆசியாவிற்கான இந்தியாவின் வர்த்தகம், ஆப்கானிஸ்தானில் இந்தியாவிற்குள்ள ஆர்வம், அங்குள்ள முதலீடு போன்றவற்றை வைத்து பார்க்கும்போது தாலிபான்களுடன் உறவை மேம்படுத்துவது இந்தியாவிற்கும் நல்லதாகும். வேண்டாம் என்று வைத்தாலும் அவர்கள் தொடர்ந்து அந்த கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அவர்களுடன் உறவை மேம்படுத்தினால் அதனால் இந்தியாவிற்கு பல நன்மைகள் உள்ளன. முதலில் அங்கு சீனா மற்றும் பாகிஸ்தானின் செல்வாக்கை இல்லாமல் செய்ய முடியும். பாகிஸ்தானை அதிக அழுத்தத்திற்குள்ளாக்க முடியும். கில்ஜிட் பால்டிஸ்தானின் இந்தியாவின் செல்வாக்கை மேலும் அதிகரிக்க முடியும். நமது வர்த்தகத்தை சுமூகமாக தொடர்ந்து செய்யலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆப்கானிஸ்தானில் தடைப்பட்டுள்ள இந்திய முதலீட்டிலான திட்டங்களை செயல்படுத்த முடியும். அதனால் இந்தியா தாலிபான்களுடன் பேச்சுக்களை நடத்துவதான தகவல்களும் முன்பே வெளியாகியிருந்தன. இப்போது இந்தியாவின் ஒரு உயர்மட்ட குழு தாலிபான்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக ஒரு செய்தி சர்வதேச ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானின் தற்போதைய பாதுகாப்பு அமைச்சர் முல்லா முகமதுடன் இந்தியாவின் ஒரு அதிகாரிகள் குழு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்ததாக கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தானுக்கான உதவிகளை தொடர்வது குறித்த பேச்சுக்களும் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. அதே அதிகாரிகள் குழு ஆப்கானிஸ்தானின் முன்னாள் தலைவர் ஹமீத் கர்சாயுடனும் ஐநா பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக செய்திகளின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மொத்தத்தில் இந்தியா afghanistan விஷயத்தில் மிகவும் தந்திரபரமாக செயல்பட்டு வருவதை புரிந்து கொள்ளலாம். ஆப்கானிஸ்தானுக்கு மிக அதிக அளவில் உதவி செய்யும் நாடுகளில் முதலிடத்தில் உள்ள ஒரு நாடாகும் பாரதம். $3 பில்லியன் அளவை தாண்டும் இந்தியாவின் உதவிதான் ஓரளவுக்கு தாலிபான்களை தாக்குப்பிடிக்க செய்கிறதென்று சொல்லலாம். அதனால் தான் தாலிபான் பிரதிநிதிகள் தொடர்ந்து இந்தியாவின் ஒத்துழைப்பை பெற முயற்சிக்கிறார்கள்.
அதிகாரம் இல்லாமல் வெளியில் இருந்தபோது இந்தியாவின் மதிப்பு என்னவென்று தெரிந்திருக்கவில்லை தாலிபான்களுக்கு. ஆனால் இன்று ஆப்கானிஸ்தானின் நிலைநிற்பிற்கு இந்தியா எந்த அளவு அவசியம் என்பதை புரிந்து கொண்டுள்ளார்கள் தாலிபான்கள். இந்தியா ஆப்கானிஸ்தானின் உட்கட்டமைப்பில் எந்த அளவு முதலீடு செய்துள்ளது, எந்த அளவு உதவிகளை செய்துள்ளதென்று இப்போதுதான் அவர்களுக்கு தெரிகிறது. அதாவது பாகிஸ்தானால் என்ன செய்ய முடியும் என்பதையும், ஐநா எந்த அளவு என்ன செய்யும் என்பதையும், மற்ற நாடுகள் afghanistan மீது எந்த அளவு உண்மையான அக்கறை கொண்டிருக்கும் என்றும், அதே நேரம் இந்தியா என்ன செய்யும் என்பதையும், இந்தியா என்ன என்பதையும் மிக தெளிவாக புரிந்து கொண்டுள்ளார்கள் தாலிபான்கள். இப்போது ஆப்கானிஸ்தானின் வளர்ச்சி மீண்டும் தொடங்க வேண்டுமானால் இந்தியாவின் உதவி இல்லாமல் அது சாத்தியம் அல்ல என்று தாலிபான்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். இந்தியாவும் ஓரளவுக்கு தாலிபான்களுடனான உறவை நல்லவிதமாக தொடரக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. ஒரு உலக உற்பத்தி மையமாக உருவெடுத்து வரும் இந்தியாவை பொறுத்தவரை ஏராளமான இயற்கை வளங்களும் கனிம வளங்களும் உள்ள ஆப்கானிஸ்தானுடனான உறவு முக்கியமானதாகும். அதே நேரம் ஆப்கானிஸ்தானை பொறுத்தவரை அந்நாட்டின் வளர்ச்சிக்கு இந்தியாவை போன்ற ஏமாற்றும் குணம் இல்லாத ஒரு நாட்டின் உறவு மிகவும் அவசியமாகும். இந்தியாவைப் போல் வேறு எந்த ஒரு நாடும் உதவாது என்பதை தற்போது தாலிபான்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். அதை புரிந்து கொண்டுதான் இந்தியாவும் தொடர்ந்து தாலிபான்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகளின் மூலம் அறிய முடிகிறது. என்னவானாலும் afghanistan மக்களின் நலனில் இந்தியா எப்போதும் அக்கறை கொண்டுள்ளது. அவர்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று விரும்புகிறது இந்தியா. அதற்காக நீண்ட காலமாக மிகப்பெரிய அளவில் உதவிகளை செய்து வருகிறது பாரதம். அதனால் சீனாவிற்கோ பாகிஸ்தானுக்கோ கிடைக்காத முன்னுரிமை இந்தியாவிற்கு ஆப்கானிஸ்தானில் கிடைக்கிறது. இந்தியாவின் உதவி எந்த அளவு உள்ளதென்பதை அவர்கள் அன்றாட வாழ்க்கையில் அனுபவித்து உணர்கிறார்கள். அதனால் afghanistan மக்களுக்கு இந்தியா மீதுள்ள மரியாதை மேலும் அதிகரிக்கவே செய்யும் என்பதில் சந்தேகமில்லை.